ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். நாம் அந்த 10 வயசு குழந்தைக்கான கவுனை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ இந்த கவுனுக்கான பாவாடை துணி இங்கே இருக்குது. பொதுவாக ஒரு கவுன் பாவாடைக்கான துண்டு, அப்புறம் பாடி பீஸ் அப்படின்ட்டு ரெண்டு இருக்கும். இப்போது இந்த பாவாடைக்கான துணி இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு தேவைப்படும், அதாவது என்ன மாதிரி பாடி சைஸ் இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இப்போ நாம் தைக்க போகிறவங்களுக்கான இடுப்பு சுற்றளவு 20 தான் இருக்குது. இப்போ இவங்களுக்கு 2 மீட்டர் அளவுக்கு துணி இருந்தாலே போதும். ஆனால் நான் ஒரு 2.25 மீட்டர் அளவுக்கு தான் அகலத்தில், சரிங்களா, அகலத்தில் வச்சுருக்கிறேன். நாம் யாரை அளவெடுக்கிறோமோ அவங்களுடைய இடுப்பு சுற்றளவு தான் நமக்கு தேவை. அதாவது கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால் 10 இன்ச்சுக்கு 1 மீட்ரு அப்படின்ட்டு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அப்போது 20 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு இருக்கவங்களுக்கு 2 மீட்ரு கண்டிப்பாக தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் அதுக்காக நம்ம அதை வெட்ட தேவையில்லை. கொஞ்சம் அரை மீட்ரு அளவுக்கு கூட எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நல்லா சுருக்கம்லாம் பட்டை பட்டையாக வச்சு நல்லா அழகாக தான் வரும். இப்போல்லாம் பாவாடைக்குன்னு துணி வந்து ரெடிமேடில் தான் கிடைக்கிது. அதனால் உயரம் வந்து அவங்களா கொடுத்துருப்பாங்க. நாம் அதை வெட்டிட்டோ அல்லது டக் பிடிச்சோ தைச்சிக்கணும். ஆனால் அகலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது நான் சொன்ன கணக்கில் அகலத்துக்கு துணி எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். ஆனால் கூடுதலாக கொஞ்சம் இருந்துட்டால் அது அழகாக தான் இருக்கும். ஆனால் குறைஞ்சிடவே கூடாது. இந்த ஃபுல் ஸ்கர்ட், ஆஃப் ஸ்கர்ட் எது தைச்சாலும் இந்த இடுப்பு சுற்றளவை வச்சு துணியோட அகலத்தை நாம் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போது பாடிக்கு எவ்வளோ துணி தேவை அப்படிங்கிறத தனியாக தான் நாம் கணக்கு பண்ணிக்கணும். நம்ம பாடி உயரம் எடுத்தோம் இல்லையா, அது கூடவே கூடுதலாக தைக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம்லாம் விடுவோம் இல்லையா, அதாவது என்ன உயரம் எடுக்கிறோமோ கூடுதலாக ஒரு 5 சென்டிமீட்டர் அது கூட சேர்த்துக்கணும். இந்த மொத்தமாக எவ்வளோ வருதோ அதை டபுளாக நாம் எடுத்துக்கணும். இதுதான் வந்து பாடிக்கான அளவு. கைக்கு எவ்வளோ நீளம் தேவை அப்படிங்கிறத அந்த அளவை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ உதாரணத்துக்கு கை நீளம் ஒரு 10 சென்டிமீட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. கூடுதலாக ஒரு 5 சென்டிமீட்டர், மொத்தத்தில் 15 சென்டிமீட்டர் கைக்குன்னு இருந்தால் போதும். இப்போ பாடிக்கு எவ்வளோ எடுத்தோம், கைக்கு எவ்வளோ எடுத்தோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கூட்டினோம்னா இதுதான் நம்ம பாடிக்கான துணியோடைய அளவு. இப்போது இந்த பேபிக்கான பாடிக்கான துணி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். இது நான் சொல்கிறது பொதுவான கிளாத்தில். அதே வந்து இப்போது இந்த பாவாடையிலே கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல நம்ம வெட்டி தைக்க வேண்டியது தான். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக கவுன் தைக்கிறதுக்கு கற்றுக்கலாம். வணக்கம்.